என்ன கேள்வி போடுவாங்கம்மா?
ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், பேய்.
ஐயோ வரல, ஐயோ வரல, ஐயோ வரல, வரல வரல.
வரல.
அதான்டா கேக் வெட்டின, அதுக்குள்ளார அடிப்பா.
பிறந்த நாள் பரிசு தரதா இல்ல?
இதோ பரிசு இப்படியா கொடுப்பாங்க பரிசு.
ஆ, இப்படிதான் நான் கொடுப்பேன்.
என்ன கதி புடியோ
கொடுக்கிற கொடுக்கணும்.
அடிக்காதடா.
ஏய், யார் நீங்கள்? இவர்கள் யார்? எந்த நாடு?
சொல்றா பாரு, லைன் வந்து அவ்வளவுதானே?
யார் பாடு? அதை போய் கேட்டு போ.
இதோ கேட்டு வரேன். Hello madam.
Madam இல்லப்பா, ஸ்லாப்.
இல்லம்மா. Hello, what is your name?
Silent silent
Silent silent.
அம்மா அந்த ஊரை கல்வி போட்டா போய்.
silent silent silent.
அமைதியா இருமா, உட்காரு உட்காரு உட்காரு.
சாப்பிடு சாப்பிடு கேக். இந்த மைக், இந்த மைக்.
ஆய் பொங்கலே.
பெண்களே, what is your name இல்ல.
பெண்களே, what is your name? வாடி இப்படியே.
என்னங்க
என்னவா என்ன சித்தி கிடக்குற?
மேலெல்லாம் கை வைக்காதீங்க, ரொம்ப கூச்சமா இருக்கு.
அப்ப கீழே வைக்கட்டுமா?
ஏய், என்ன ரொம்ப
நீ தானே மேல வைக்காதுன்ன.
Silent, silent,
ஓவரா பண்றீங்க? ஆமா, எங்களை யாருன்னு கேட்டீங்களே,
silent,
ஆமா.
நாங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமையா? Silent silent. நாங்க அனைவரும் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க, இதே நாட்டை சேர்ந்தவங்க.
ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
மலர்வனை வந்தோம், ஆடினோம் பாடினோம். இருந்தாலும் நீங்க வந்தீங்க, மேல கை வைக்கிறீங்க.
ஆமா. ஏன் என்னடியா?
எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும் ஏது நடக்குன்னே தெரியாது.
ஏய் உரி, நான் உனக்கு மாமா மாதிரியே.
ஏய் நடா நடா, ஏய் ஏய் ஏய், அப்படியே போட்டா சரி.
என்னடியா? ஏய் ஏய் ஏய்.
என்னடா பாக்குற?
அடங்க.
ஒரே குத்து குத்துன்னா மூக்கத்துல இருந்து தக்காளி சட்னி வெளியே வந்துடும்.
ஆமா, அங்க தக்காளி அரைச்சி வச்சுக்கிறாங்க, தக்காளி சட்னி.
ஏய்,
ஏய் கம்முனு டேய். ஆ
காது மேல அடிச்சுன்னு வச்சுக்க, கப்படா கப்படா அண்ணோம்.
கப்படா கப்படாவா?
ஒரே குத்து வாயை பார்த்து குத்துன்னா 32 பல்லு கீழே விழுந்துடும், ஜாக்கிரதை.
ஏற்கனவே 2 பல்லு கொட்டி போச்சு, 30 பல்லு தாங்குது. ஆ
ஏய், நான் பார்க்கறதுக்கு தாண்டா பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நானும்.
ஏமா ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? என்னடியா?
டேய், என்னை யாரு நினைச்சேன்?
யா ஆ எல்லாருக்கும் தெரியுமே, வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. ஏண்டா எல்லாமே குதிர்க்கமா தான் பேசுவியா?
என்ன விடுமா, நான் உனக்கு மாமா மாதிரி. என்ன எப்படி கை வச்சாலும் எப்படி கை வச்சாலும் கம்முன்னு கிடக்குது பசுமாடு மாரி.
பரவாயில்ல.
அவர் தான் இருக்கணும். சாப்பிட்டு வாடா டேய் யாராவது.
என்னங்க ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ என்னம்மா?
இப்பதான் உங்ககிட்ட அந்த விஷயத்த ஆரம்பிக்க போறேன்.
என்ன என்ன
போன வாரம் தான் எனக்கு திருமணம் நடந்து முடிந்தது.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு.
ஏங்க
ஆ
silent, silent.
ஆரம்பத்தில் தான் நீங்க என் மாமா மாதிரி சொல்லிட்டீங்களே.
ம்
என்னங்க, திருமணம் நடந்த பிறகு முதல் இரவுன்னு வைப்பாங்க.
ஆமா, முதல்ல இருந்து வரும்.
நானும் என்னுடைய கணவரை போய் எங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆசீர்வாதம் வாங்குனீங்க.
ஆசீர்வாதவா அண்ணா, பட்டு பட்டுன்னு வெட்டி கொடுங்கண்ணா.
எங்கன்னா அமைதியா உட்காந்துருந்தோம்.
குழந்தைங்க சாப்பிட்டு
வெட்டி அப்புறம் உட்காந்து
அவனுக்கு கொடுக்கலையான்னு வயிற்று இல்லை.
யாருக்கு எனக்கு நான் வயிற்று அவங்க கத்துறாங்களா? இப்ப பேசுறாங்கல்ல. மாடஹரி மாடஹரி.
ஐயோ, அவர் என்ன கட் பண்ணிக்கிட்டு.
சத்தம் போடாதீங்க.
சைலன்ஸ். வாய மூடி சாப்பிடுங்க. யாராவது
வாயை மூடி எப்படியா சாப்பிடுவாங்க? நாங்கள் கோழி கடைக்காரா
பேசாம சாப்பிட சொல்லுடா.
பேசாம சாப்பிடுங்க.
ம்.
ஆ என்னம்மா
என்னங்க, நேரா எங்க அப்பா எங்க அம்மா காலைல விழுந்து போய் ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஆசீர்வாதம் வாங்கினே.
ஆசீர்வாதம் வாங்கின பிறகு என்னுடைய கணவர் ரூமுக்கு போயிட்டாரு.
ம் குழந்தை முதல்ல இருக்கும் போதே கையில் கொடுத்தாங்க.
எங்க அம்மா பால் சொம்பு என் கையில கொடுத்தாங்க. குதர்க்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னாங்க.
ஆ
அதன் பிறகு பால் சொம்பு எடுத்துக்கிட்டு ரூம்ல போனேன்.
ரைட்டு.
என் கணவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க, என்ன அவரை பார்க்க, நான் அவரை பார்க்க.
பாக்கு பாக்கு. ஆ ஏ தேவடியா போயிட்டு வெடி வரலும் பார்த்துக்கினா இருந்தீங்க.
இல்லைங்க, பார்த்தேன்.
ஆ ரைட்டு.
பால் சொம்பை என் கணவர்கிட்ட கொடுத்தேன். அவரு பாதி குடிச்சாரு, மீதியை நான் குடிச்சேன்.
ஆ ஆ
குடிச்ச பிறகு என்னங்க என்னங்க, எனக்கு இருட்டா இருந்தா தான் ரொம்ப பிடிக்கும், வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது.
ஆ ஆஃப் பண்றா மொத்த லைட்டையும். ஆ லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு உங்க வீட்டுக்காரன் சொன்னேன்.
அதனால அந்த லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை நான் சொன்னேன்.
ரைட்டு.
போய் சுவிட்சில் கை வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
ஆ ஆ காக்கடிச்சு செத்துட்டாரா வீட்டுக்காரா? தங்கச்சி நல்லா கறியம்மா.
இப்பதான் எனக்கு மாமன்ல சொன்னீங்க.
யார் மாமா?
நீங்க தான்.
பார்த்தா சுத்தில கை வச்சு எவன் சாவத்து போடியா பல. ஓ வாமா வாமா. ஏ இரா, நான் பாத்ரூம்ல இடம் உக்காந்துக்கிறேன். மா யார் ஜி?
नमस्ते जी। तू जी।
ஏ எந்த 2G இல்ல 4G.
नहीं नहीं।
நெய் கிடையாது, தேங்காய் எண்ணெய் கல்லெண்ணெய் தான் வந்துக்குது.
ए पागल है तू।
நான் பார்க்கல, யார் யாரோ பாக்குறாங்கடி.
ए तुम्हारा नाम क्या है, इधर क्या काम है, तू बोल।
ஆ யாரு போல உங்க அத்தா வயிற மாஞ்ச கட்ட. ஏய்
मैं क्या बोल रहा समझ नहीं है तेरे को।
ஏய் சம்சா கிடையாது, ஓட்டோட முறுக்கு தான்.
अरे बाबा क्या हुआ है?
டேய் என்னப்பா பேசி கிடக்குறாவா?
ஏய், அவ வடமொழிடா.
ஆ
வடமொழி அது மொத்தம் பேசுறதுல ஹிந்தி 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 சொல்லு.
हिंदी मालूम है तेरे को?
ஹிந்தி கட்சியாவோ ஹிந்தி பேசுறான்.
ஆ இந்தியா
ஹிந்தி பேசுறான். பேட்டி அவன் கேளாடா.
இந்தியா ஆ ஹிந்தி தெரியாது தெரியாது.
हिंदी मालूम है? हिंदी हिंदी नहीं है।
ஆஹா டீ தானே தருவாங்க.
अच्छा अच्छा ठीक है ठीक है। ए बाबू।
யார் பாபு? என் பேர் பாபு இல்லை, என் பேர் குண்டோர் மகன் டுமிக்கு சூத்தன்.
బాబు అది కాదురా.
ஆமா இது காது, இது மூக்கு, இது வாய், இது பல்லு. சொல்லு ஏண்டி வந்தா?
బాబు నువ్వు పేరు ఏమి?
ஆ என்ன?
దాని చెప్పురా చెప్పురా చెప్పురా.
ஐயோ ஐஸ் வண்டி அங்க இருக்குது, நான் ஏண்டி சப்பணும்?
ఏ
என்னப்பா என்ன போய் சப்பு சப்புன்றா?
ஏய், செப்புன்னு சொல்றடா, தெலுங்குல கேக்குறடாவா?
தெலுங்கா?
తెలుగు తెలుదా?
தெலுங்கு தெரியாது.
తెలుగు చేతన్ మలయాళం మరియుమో.
ஆஹா ஆ வீட்டுக்கு போனா வெங்காயம் தக்காளி தான் அறியும், மலையாளம் அறியாது.
மலையாளம் அறியல, தமிழாச்சும் தெரியுமாயா?
ஆஹா அடிங்கம்மா அண்ணன் கூட இந்நேரம் வரல என்னதான் பேசிக்கிறான்.
என்னய்யா
தாய்மொழியா தமிழ், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழை பேச கூச்சப்படக்கூடாது சேத்தனா.
அப்படியா?
ஆ ஆ ஆமா நீங்க யார், எங்கிருந்து வரீங்க, உங்க பெயர் என்ன?
சரி கேளு சொல்றேன், கேளு சொல்றேன். சரி சரி நல்லா கேளு, இன்னும் சொல்லு, சத்தமா சொல்லு.
ஏய் யார் எங்கிருந்து வர, உன் பேர் என்ன?
இன்னும் நல்லா கேளியா, இன்னும் நல்லா கேளு சொல்றேன், நல்லா கேளு சொல்றேன்.
என்னதா செவிட்டு பரம்பரையா? யாரு எங்கிருந்து வர, உன் பேர் என்ன?
அதுதான் நானும் சொல்றேன், கேளு நான் சொல்றேன். என்ன வேணாலும் கேளு, நான் சொல்றேன், நான் சொல்ல காத்துக்கு.
யாரு எங்கிருந்து வர, உன் பேர் என்னம்மா?
அதுதாங்க நானும் கேட்கிறேன், தைரியமா சொல்லுங்க. ஏன் இப்படி தயங்குறீங்க? என்ன கேட்கணுமா கேளுங்க, நான் சொல்றேன்.
டேய் கோய் கடைக்காரன், நான் சரியா தானே கேட்டுங்கிறேன்.
கரெக்டாக
அதாம்மா, நீ யார், எங்கிருந்து வர, உன் பேர் என்ன?
அதான்ப்பா நானும் சொல்றேன், இது நம்ம வீடு தான், இது நம்ம ஏரியா தான் இது. அதனால நீ ஒண்ணும் பயப்படாத.
எது நம்ம வீடு?
நம்ம ஊரு இது, நம்ம வீடு தான் இது. அது இல்லையா, இது நம்ம ஊர் தானே, தாய் கிராமம் தானே இது.
என்னடி பூனை காசில் தேய்ச்சின்னு வந்துட்டியா என்ன? ஆ ஆமா.
அதுதான் சொல்றேன், தாய் வீடு மாதிரி தாய் கிராமம்.
ஆ சரி,
அதனால பயப்படாத, தைரியமா கேளு, என்ன வேணாலும் கேளு, நான் சொல்ல காட்டு.
இப்ப வெளியில இருந்து நீ வந்துக்கிற இது தாய் கிராமம் என்ன இருந்தாலும் உன் பேர் ஊர் தெரியும் இல்லையா?
ஆமா. ஆ ஆ
அதனால நீ யாரு, எங்கிருந்து வந்துக்கிற, உன் பேர் என்ன?
அதெல்லாம் நானும் சொல்றேன், இன்னும் நல்லா கேளு சொல்றேன்.
ஏய் வாங்க. நீ போய்
நான் கேக்குறேன்.
இவன் மாடலப்ப பெரிய தாவரம் வந்து பூந்துக்கோ.
ஹலோ மேடம், what is your name?
வாடிஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்குது எல்லாம்.
பேர் என்னம்மா?
ஏய் பேர் ஐயா? யோ நான் பேரு சொல்லுவேன், ஆனா கொஞ்சம் பெருசா இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல, நான் சுருக்கி பிடிச்சிக்கிறேன்.
சுருக்கி பிடிச்சிக்கிறியா? சரி சரி. யோ நல்லா கேளு, நான் ஒரு தரம் தான் என் பேரை சொல்லுவேன், மறுமுறை சொல்ல மாட்டேன்.
ஏன்
ஏன்னா அவ்வளவு அற்புதமான பேரு, சூப்பரான பேரியா.
உன் பேரா என்ன? சொல்லு சொல்லு சொல்லுமா.
என்ன தெரியுமா? யோ நான் எங்க அம்மா வயித்துல இருக்கும் பொழுது 8 8 வச்சுதான் பாரு.
நீ மட்டும்தான் உங்க அம்மா வயிற்றுல இருந்த, நாங்களாம் ஆட்டு வயிற்றுல இருந்தோமா?
சொல்றது கேளியா, முழுசா கேளியா?
ஆ சொல்லு.
நான் எங்க அம்மா வீட்டுல இருந்தனா 8 8 வச்சுதான் பாரு.
ஆ சரி,
எங்க அம்மாவுக்கு இடுப்பள்ளி வந்துருச்சா.
ஐயோ,
இடுப்பள்ளி வந்துட்ட உடனே ஐயோ
பார்த்தா இங்கே வச்சு வயிற்றுல இருந்து எட்டு வச்சா இடுப்பு வலி வர்றது என்ன வரும்?
எல்லா வழியும் வரும்.
ஐயோ எங்கடா பிடிச்சிட்டு வந்தீங்க இவனை?
ராமாபுரத்து காட்டுல இருந்து.
குறுக்கு குறுக்க பேசிட்டு இருக்கிறா.
ஆ
அப்படி இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு இடுப்பள்ளி வந்துருச்சா. எங்க அப்பா என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது.
ஒன்றும் தெரியல.
ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்றாரோ, டாக்ஸிக்கு ஃபோன் பண்றாரோ, ஆட்டோவுக்கு ஃபோன் பண்றாரோ, ஒன்று வண்டி வரலையா.
ஒரு வண்டி வரல.
எங்க அம்மா வழியால துடிச்சிட்டு இருக்கிறாங்களா.
ஐயோ,
எங்க அப்பா என்ன பண்ணாரு, இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்ட்டு எங்க அப்பா அதை போட்டு கொக்கி போட்டு தூக்குது.
கிரேன் கிரேன்
என்னதுப்பா?
அந்த வண்டி ஆபரேட்டர் எங்க அப்பா.
என்னது? என்னப்பா? என்னது?
கிரேன்பா.
கிரீன் கிரீன் கிரீன்.
கொக்கி வண்டி போட்டு தூக்குது இல்ல கிரேன் வண்டி, அந்த வண்டி ஆபரேட்டர் எங்க அப்பா.
ஆமா,
சரி ஆபத்துக்கு பாவம் இல்ல, இந்த வண்டியில போடலான்ட்டு கிரேன் வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு வேகமா ஓட்டின்னு போனாராம்.
வேகமா ஓட்டி போனார் வண்டிய.
கிரேன் வண்டி வேகமா, கிரேன் வண்டி வேகமா ஓட்டின்னு போனாராம். ஓட்டின்னு போகும்போது பாதி வழியில நான் பிறந்துட்டேனா,
தட்டார் புடால்னு வண்டி போவே பாதி வழியே பிறந்துட்டு பாரு.
பாதி வழியில நான் பிறந்துட்டேனா. பரவாயில்ல, நல்லபடியா பொண்ணு பிறந்துச்சு, நமக்கு குழந்தை பிறந்துச்சு. அதனால அது ஞாபகம் என்னடா ஒரு கதை இருக்கு,
யார கட்டுறீ? நாய்க்கு உள்ள நோய் போகுது.
ஏன்டா அங்கெல்லாம் பாக்குற?
அது பாத்துக்கலாம் விடு. ஓடுன்னு இருந்தா நாய் நோயை தான் செய்யும்.
மாணவரே கழுத்து வந்து வச்சா பின்ன நோயை தான் செய்யும்.
அப்படி இருக்கும்பொழுது சரி நம்ம பொண்ணு இந்த வண்டியிலே பிறந்துட்டா, அதனால இது ஞாபகார்த்தமா கிரேன் அப்படின்னு எனக்கு பேர் வச்சாங்க.
ஆமா, கிரேன்னு பேர் வச்சாங்க உனக்கு.
இப்போ அப்படி போகும்போது இப்படி வரும்போதெல்லாம் கிரேன்னு சொன்னா நான் திரும்பி பார்க்கவே மாட்டேன்.
ஆமா,
திரும்பி பார்க்க மாட்டேன்.
எங்க அப்பா பேரு சொல்லி கூப்பிட்டாதான் நான் திரும்பி பார்ப்பேன்.
யாருக்கு இருந்தாலும் அப்பா பேர் முன்ன இன்சில வைப்பாங்க.
ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு எங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு.
ஆமா ஆமா.
அதனால எங்க அப்பா பேர் வச்சா தான் நான் திரும்பி பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது எங்க அப்பா பேர் வந்து ஓம் சக்தி ராமையா.
உங்க அப்பா பேர் என்ன? ஓம் சக்தி ராமையா.
கிரேன்னு கூப்பிட்டு நல்லா கேட்டுக்க, கிரேன்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டேன். இன்சியல் முதல்ல என்ன வருது?
உங்க அப்பாவுக்கு ஓம் சக்தி ராமையானா ஓ.
ஓ, அப்புறம் என் பேரு சரி, ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லு.
ஆ கிரேன் கிரேன் ஓ ஓ கிரேன்.
ஏய்
பேரு
என்னடா பேர் இது? டேய்
அவதான் சொல்றான்னு பார்த்தா அப்படியே சொல்லிட்டாரா பாவி.
அடுத்து
பதில் சொல்லிட்டு நான் அவ பேர் கேட்கறான், அவ பேர் கேட்கறான்.
அடுத்து
பாப்படி அம்மா பேர் என்ன? ஏய், ரைட்டு. மாடு இப்பதான் சனிக்கு வருது. யாரு? ஏய், யார் அவன்? அம்மா
தைரியமா போ.
உன்னதாம்மா. சண்டா எழுந்து வா. இது என்ன அம்மன் படம் இது? ஏய், யாரு வா? யார் நீ? எங்கிருந்து வர? உன் பேர் என்ன?
என் பேருதான் தேனு.
ஆ, நான் நக்கி எடுத்துருவேன். டேய், தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கா வருது.
அடுத்து
அடுத்த ஒரு
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
இத பாருங்க, நாங்க நாலு வாரம் சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு வந்தோம்.
ம், ரைட்டு.
நீங்க யாரு, எதற்காக வந்தீங்க?
ஆ ஆ
நீ யாரு? அவ இருக்கான கருப்பா, அவரு யாரு?
ஆ,
அவ குள்ளமா இருக்கானே, அவர் யாரு?
நாங்கள் 3 பேர் தான் ஆம்பளைங்கள்.
ஏய்,
ஆம்பளைங்களா?
அது தெரியாதா?
அது தெரியாத அவளுக்கு கம்யூனிட்டி.
ஆமா. ஆ,
நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்கன்னு கேக்குறாங்க. நம்ம யாரு?
அதானே நாங்கள் திருடு டர்.
திருடர்.
ஐயோ, இத பாருங்க, நீங்க வந்ததுல இருந்து ஏடா கூடமா பேசுறீங்க.
ஆ,
இந்த மாதிரிலாம் பேசுறா எனக்கு பிடிக்காது.
என்னடியா
வந்து போய் பார்த்துட்டு போங்க.
என்னடியா?
இந்த மாதிரிலாம் பேசுறா எனக்கு பிடிக்காது. வந்து போய் பார்த்துட்டு போங்க.
ஜனகண மனகதி நாயக ஜெய பாரத மார்க விதாத்தா. என்னடி பேசுகிற?
அட போடா புள்ள.
ஏய், யார் நீங்க? எங்கிருந்து வரீங்க? உங்கள் பெயர் என்ன?
இதோ பாருங்க, வீண் வார்த்தை தேவை கிடையாது.
ஆ, அதான்
நாங்க லேட்டா போனாக்கா எங்க வீட்டுல எங்க அப்பா எங்க அம்மா எங்களை அடிப்பாங்க.
லேட்டா போக கூடாதுன்னா பேர் சொல்லிட்டு போயிடு.
அதனால வழி விடுங்க.
லேட்டா போக கூடாதுன்னா பேர் சொல்லிட்டு போ.
பேரை சொல்லிட்டு போணுமா?
ஆமா ஆமா.
என் பேரு கேக்குறீங்களா? என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ, உன் பேர் அதே தானா?
அதேதான் அதேதான்
உன் பேரு?
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ,
என் பேரு தான், என் பேரு தான், என் பேரு தான்.
என்ன கேட்டுக்கிறேன் நானு?
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ
என் பேரு ஐசு.
ஆ, கொம்பு எடுத்தா தான் குரங்கு ஆடும். அம்மா, உன் பேரு?
என் பேரு மாஸ்குடா.
உன் பேர் மாஸ்கா?
ஆ, என்னத்த?
மாத்தா போட்டுமா மாஸ்க்கு. உன் பேர் தேனு, உன் பேர் ஐஸு,
தேனு.
ஐசு.
உன் பேர் மாஸ்க்கு, உன் பேர் அதே தான்.
ஆ,
அதேதான்.
எங்க பத்தி கேட்டேன்.
பேரு கேட்டியா? என்ன பேரு?
அவ பேர் ஐஸு, இவ பேர் தேனு.
ஐசு. டேய் டேய், ஏன் மாத்துற?
ஆ, என்ன?
அவ பேர் என்ன சொன்னா?
ஏய், என்ன நில்றீங்க ஜவுடியா? மாத்தி மாத்தி என்ன கன்ஃபியூஷன் ஆகுதா இல்லையா?
அவ பேர் ஐசு, என் பேர் தேனு, என் பேரு ஆ என்னது?
ஆமா, தேனு மாஸ்க்கு, இவ பேர் அதே தான், அதே தான்.
அதுதான் அதுதான் அதுதான்
ஏய், அதே தான். ஏய், பேரு அதே தான், பேரு அதே தான்.
அதுதான் பேரு அதேதான். யாரா வச்சிருப்பாங்க உங்க பேரை?
அவங்க அப்பா அம்மா தான் வச்சிருப்பாங்க.
பேரா முக்கியம்.
பேரா முக்கியம்.
அதானே. டேய், நீங்கள் இருப்பது நால்வர், நாங்கள் இருப்பது மூவர்.
ஆமா.
எனக்கு ரெண்டு, உங்களுக்கு ஆளு ஒண்ணு.
ஏண்டா எப்பா, ஏண்டா எப்பா, என்ன கொள்ளையடிச்ச மட்டும் ஆளுக்கு பாதியா பிரிக்கிறேன்ல?
ரெண்டு எடுக்குறா, இது ரெண்டு உங்களுக்கு ஆள் ஒண்ணுடா.
ஒண்ணு நான் அப்படி செய்யட்டுமா?
எப்படி சொல்லு?
நான் சொல்ற மாதிரி கேக்குறியா? இது நான் காலை காட்சி, இது மேட்னி, இது ஃபர்ஸ்ட் ஷோ, இது செகண்ட் ஷோ.
காலை காட்சி மேட்னி. ஆ ஆ, அப்ப நாங்க
நீ போய் இடைவேளையில பாப்கார்ன் ஊத்திக்கிட்டு.
டேய், இருப்பது நால்வர், நீங்க நால்வரும் எங்களை மூணு கட்டடிச்சு விட்டு கொடுத்தால் போகலாம் இந்த இடத்தை விட்டு.
ஆமா.
கொலக்காரி முஞ்ச கம்யூனிட்டி.
ஆ, அடடா, ஏய், ஆஹா, ஆ,
டே வாங்கி தொட பையா, டே வறுப்பறிக்கிறாயே, டே தெரு தெருவா சுத்தி கதவுனே. உனக்கு எம்மோ ஒரு திமிரு இருந்தா 4 பெண்கள் நாங்க இருக்கிறோம், எங்களை கட்டி அணைத்த புத்த நான் கேட்பேன். டே அறிவு கெட்ட நாயே, ஒரு பெண்ணை பார்த்தால் தாய் என்றோ தகை என்றோ நினைக்க வேண்டும். அதை விடுத்து இப்படி தாரமாக நினைக்கணும் தரம் கெட்டவனே.
புறம்போ பையா, நாதார் பையா, வாங்கி துணு பையா.
பெண்கள்
ஆமா,
நம்ம செய்தி வேலை அவளுக்கு எப்படி தெரியும்?
டேய், அதுக்கு மேல பப்பிங்க காட்டி கொடுப்பான்.
என்ன
ஏண்டா எனக்கு ஒரு சந்தேகம்டா, மொத்தத்தை பெண்களால தான் கேட்க முடியும்.
என்ன என்ன? ஆமா, ஆம்பளை கிட்ட கேட்க முடியும், ஆம்பளைக்கு ஆம்பளை கேட்க முடியும்.
இங்க போய் நான் ஆம்பளை கிட்ட ஆம்பளை கேட்க முடியும்? அதனால தான் சொல்றேன். அதானே ஒரே முத்துக்குள் வா.
வாடி கட்டி பிடிச்ச ஒரே ஒரு முத்தம். I love you.
அக்கான்னு கூப்பிடுறேன் எங்களெல்லாம் பார்த்து
யாரா
நான்டா அக்காடா.
அக்கான்னு கூப்பிடு.
அதை வேற கலெக்ட் அக்கா.
ஒண்ணு ஒன்னா அக்கான்னு கூப்பிடலாம், இத்த அத்தன்னு தான் கூப்பிடணும் போல.
டேய் நீ வேற அக்கான்னு கூப்பிடணும், இல்ல தங்கச்சின்னு கூப்பிடணும்.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்ன இருந்த பெண்கள் எல்லாம் அக்கா தங்கச்சின்னு கூப்பிடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ.
ஆ
இப்போ இந்த மாதிரி அழகா புடவை கட்டுறீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாக்குறோம் உங்க அமகலத்தை.
என்ன
இப்போ நீங்க பண்ற அமகலத்துல எங்க அக்கா தங்கச்சின்னு கூப்பிட மனசு வருது?
வேற எப்படி வருது?
பாருங்கிற ஒரு ட்ரெஸ், டைட்டா ஒரு லெகின்னு, மேல ஒரு டிஷர்ட்டு, நல்லா இருக்கிற தலையை நலப்பாம்பு படம் இல்லாம சுத்தி முன்ன வர பப்பு ஒன்று வச்சுக்கணும், இழுத்து வச்சு.
ஆ ஆ ஆ
ஏய் எந்திரா ஏந்திரா ஏந்திரு போலாம்.
புரிஞ்சிச்சா? என்னடா பிளேடு மாரி அறக்கற?
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
வர்ற கோவத்துக்கு தூக்கி போட்டு நக்குடா, தூக்கி போட்டு நறுக்குடா.
நெருக்குடா. ஆகையால கட்டளை உத்தரவு விட
என்னால தர முடியாது.
சலோமியா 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 சலோமியா. விரலோடு மீனி கண்ணோ காரபொலி கண்டபட வவாலுடா அல்போன்சி சலோமியா சலோமியா.
மலைக்கு வச்சாடா.
சலோமியா சலோமியா
வாங்க சாமி, நான் நான் ஏங்க நான் நானு ஏய் நானு ஏய் நான்டா ஏய் ஏய் என்னடா
ஐயோ வேணாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது
ஐயா என்னது?
எனக்கு இது மட்டும் தான் பிடிக்கும்.
பிடிக்காது.
போ போ தெரிஞ்சுக்குவே வா, நேரம் ஆகுது, வேக்காடு தாங்கல.
மரியாதை கெட்டு விடணும் உங்களுக்கு.
ஒரு முத்த தர முடியாதா?
ஏய் முடியாது முடியாது.
கதல் உன்னை கட்டி அழைப்பதடி பத்து திருச்சிய கொட்டி அழைக்காதே. கலந்து எவ்வளவு கட்டி அழைப்படடி.
கண்ணியத்த அழகை கண்டு
போட எல்லாரும்.
கமனெடு மோகம் கொண்டு என்னிடம் நெருங்காது போடா.
வேணாங்க, அடிக்காதீங்க, நாங்க பாவங்க, வேணாங்க.
மூடா மூடா கண்ணியந்த அழகை கண்டு காதலனும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காத போடா. இடரேது வாராது மூடா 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 மூடா.
கண்ணியத்த அழகை கண்டு கதனெடு மோகம் கொண்டு என்னிடம் நெருங்காது போடா.
மூடா
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா? கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு இணைந்திடுமா?
கற்பு நிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
கண்ணி அந்த அழகை கண்டு கனிவுடன் மோகம் கொண்டு என்னை நீ வணங்காத போடா. மூடா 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 மூடா. ஆரவத்தாரே அறிவை இழக்காதே. கண்ணி அந்த அழகை கண்டு காதலனும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காத போடா. வாழ்வில் இடேது வாரா மூடா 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 மூடா.
ஏய், என்ன
தாலியை அறுப்பாங்களோ, மாலையை கழட்டுவாங்களோ?
ஒரே ஒரு முத்தம் தானே, ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டா ஒப்பு சொத்தியா எழுதி கேட்டா.
அண்ணா,
குத்தா என்ன முன்னாடி பறிச்சு விடுவேன்.
என்ன கொஞ்சம் பாருங்க சொல்லு.
ஆ முடி
இதுக்கப்புறம் உன் உடனே ஆஹா.
ஒத்தி வர மாட்டேன், நான் மொத்த பேர் விட்டா.
ஏய், இப்ப 4 பேரும் கம்பெனியிலே விடமாட்டேன்.
கூட்டுறா வண்டிய.
இவளை இழுத்து சென்று கற்பழிக்கப் போகிறேன்.
நாலு பேரும் ஆளுக்கு ஒரு ஆளு.
ஒன்னு எக்ஸ்ட்ரா மீறிட்டாடா.
பரவாயில்ல, அதையும் நானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அது ஏய், உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்படு.
பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட்.
இன்னும் நீ வளரணும், காம்ப்ளான் சாப்பிடணும் நீ.
டேய், 4 பேரும் பிடிச்சாச்சு. இவங்க 4 பேரையா ஆச்சு தூக்குற.
தூக்குடா. போனால் போகட்டும் போடா, இந்த உலகில் உனை போல் உண்டாட்டி
போனால் போகட்டும் போடா.
அவள் பறந்து போன
கண்கள் இரண்டும் கவர்ந்து போடா. மேல பாடிக்கணும், மேல பாடிக்கணும், நல்லா இருக்கும்.
அவள் போகும்போது
பறந்து போன நாத்தச்சு போடி விட்டு போறாங்க.
போனா அவளுக்கு போற வரைக்கும் 2 பேரும் பத்திரமா விட்டுருக்கீங்க.
நாங்களா விட்டா, நாங்களா விட்டா, அவ்வளோ விட்டா போன ஒரு ரொம்ப தூரம் போயிட முடியாது.
எம்மா தூரம் எங்க விட்டாவா? எங்க போட முடியும்?
போடா.
பார்த்தாயா அந்த கொடிய பாவி நம்மளை பின்தொடர்ந்தே துரத்துக்கிட்டு ஓடி வர.
ஆமாண்டி,
இருந்தாலும் இந்த அடர்ந்த கானகத்திலே ஒரு அம்மன் ஆலயம் தெரிகிறது.
அதோ தெரிகிறது.
அந்த அம்மன் ஆலயத்தில் ஒளிந்து கொள்வோம். ஓடி வாங்கடி.
சீக்கிரமாக போகலாம்.
அங்க அவளை விட்டு இங்க வந்தாச்சுங்க.
நான் எவ்வளவு வேகமா வந்துக்கிறேன். ஏம்மா குடியா நான் பொறுக்காதீங்க போற.
ஏடா செனத்தவளமே நடந்து கிடக்குறேன்.
ஏய், யார் சேர்ந்தவங்கள? எங்கடா போயிருப்பாளுங்க?
ஏங்க எங்க போயிருப்பாளுங்க?
எங்க போயிருப்பாளுங்க?
இந்த வழியா தானே வந்தாளுங்க.
அட பாய்கோ, நான் ஓட்ட ஓடுறாளுங்கடா. பிடிக்க முடியுதா?
இல்ல உன்னால ஓட முடியல.
யாரால ஓட முடியல? தமிழ்நாட்டி.
மூச்சு வாங்குது, இறப்பு வாங்குது.
ஏய், எவ்வளவு தூரம் போயிருப்பாளுங்க? விட மாட்டேன் அவங்கள. ஏய், இந்த அடர்ந்த காலத்தில் இத்தனை ஆண்டு காலமாக வாழ்கிறோம்.
இங்க எப்படி நாம இருக்கிறோம்,
ஆனா இங்க எப்படி ஒரு அம்மன் சிலை வந்தது?
நம்மளுக்கே தெரியாம
இந்த கோவில் எப்படி உருவாச்சு டேய், பக்கத்துல வர பிள்ளையார் கோயில் ஒண்ணு வச்சுக்கிறாங்க.
தெரியலையே. ஆமா, அவர் புள்ளியாரு, அவர் புள்ளியார் பக்கத்துல இருக்கிற பெருசு இல்லையே.
பிள்ளையார் வேற பிடிச்சி வச்சுக்கிறாரா? ஆ, பெருசலி ஒரு துண்டேலி நீ கட்டடி
பச்சை அடிக்காத, தூக்கி போட்டேன் விடுங்க.
கேட்டா. ஏய், இருந்தாலும் எவ்வளவு தூரம் போயிடுவாளுங்க?
ம்
அம்மனாத்த உட்காந்து பார்த்தாலும் சிரிக்குகள், உட்கார்ந்தாலும் மனிதர்கள் ஒட்டி ஒட்டிதான் சிரிக்கு.
அதானே.
அந்த அம்மன் வெறும் கல்லு, மனிதனால் வலிக்கப்பட்ட ஒரு கல்லு.
கல்ச்சலை, கல்ச்சிலை அதானே.
கல்லுக்கு எதுனா உயிர்? ஏன்டா கல்லுக்கு திருவிழா பாடுறீங்க? ஏ ரமேஷ, ஏன் பண்றீங்க?
திருவிழா ஏன் பண்றீங்க? ஆமா.
தேவலா சீர் வச்சுட்டு கட்டுறீங்க, ரொம்ப சோறு போடுறீங்க, மூளை மூளைக்கு கட்டு.
போடு.
திருவிழா பண்றீங்க, ஏன் பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்னு அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எங்க நாடகம் வைப்பாங்க?
திருவிழா பண்ணா நம்மளுக்கே அது நாடகம்.
வீட்டுல உட்காந்து உட்காந்து நானும் எவ்வளவு நேரம் பொறுத்துங்கிறேன் உள்ள. திருவிழா ஏன் பண்றீங்க, திருவிழா ஏன் பண்றீங்க?
நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு?
யாரு கோயில் கடைக்காரன்?
போய் கிடக்கா.
நின்னு கோரி வரணும்.
போடா.
சரிடா.
டேய், திருவிழா செய்யறாங்க. இருந்தாலும் இந்த அம்மன் சிலை அம்போடு கிடைக்குது. இதற்குள் வளைஞ்சிருக்காங்க, தடிச்சிருக்கீங்க. இப்ப நான் போறேன், 4 பேரும் தர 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 தர
வெளியே இஸ்திரி வர.
அவளை செனாரம் நம்ம ஓட.
என்னடா ரிவர்ஸ் இது?
அது காட்டிமா முஸ்தா
ரெண்டு பேருக்கு அறிவு இருக்குதா?
ஏங்க ஏய், நாங்க எங்க இஷ்டம்?
முன்ன போகட்டு பின்னாடி இருக்கலாமா? நீங்க இருக்கல, இப்ப பாருடா.
நீ தானே போன மாதிரி வர்ற.
போய் இஸ்தாவ.
டேய்,
எவனோ நமக்கு சூனியம் வச்சுட்டுக்கிறோம்.
எவனோ முட்டை மந்திரம் வச்சுக்கிறான், நமக்கு சூனி கொடுக்கடா.
எடுக்கிறேன்.
முட்டையில மந்திரிச்சு வச்சுக்கிறா, எடுக்கிற சூனியத்தை எடுக்கிற.
ஆமாண்டா. எடுக்கணும்.
ஏதோ ஒரு சக்தி உள்ள போக கூடாம என்ன தடுக்குதுடா.
தடுக்குது.
இந்த சக்தி எத்தனை நாளைக்கு தடுக்கும்?
அதானே உள்ள இருக்க
இவளுக்கு எத்தனை நாளைக்கு உள்ள இருக்க முடியும்?
அதானே
எதுக்கு வருமானம்
முடியும்.
ஒரு நாள் வெளியே வரணும்.
வெளியே வந்தாகணும்.
ஆண்டு மாற்றி போடலாம்.
அன்னைக்கு தூக்கி போட்டு.
ஓ.
இந்த அடர்ந்த காரகத்திலே.